ஏன்னா இந்த கும்பராசிக்குள்ளர சதயம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களா நீங்கள்? உங்கள் கும்பராசியில் நீங்கள் பிறந்தது ஏன் பிறந்தீங்க? அந்த குடும்பத்துக்குள்ளே என்ன சிக்கல் இருக்கும்? அந்த கர்ம பதிவு. கர்மனா என்ன? ரொம்ப மோசம் இல்லை, அது தொண்டுன்னு அர்த்தம். இந்த செயலை செஞ்சு தான் ஆகணும், இதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதனால் உங்களுக்கு பொதுவாக சதயம் ராகுவோட கர்ம பதிவாகவே பெற்றது. சதய நட்சத்திரம் ராகுவினுடைய கர்ம பதிவை அது பெற்றிருக்கிறது. அதனால் அந்த அந்த பதிவு இப்போ ஒரு கேசட்டில் ஒரு புது கேசட்டு வாங்கினோம்னா அது புதுசாக பதிஞ்சால் புது பாட்டு தான் வரும். ஏற்கனவே பழைய கேசட்டை அழிச்சிட்டு பண்ணால் சரியாக அழியலைன்னா பழைய பாட்டெல்லாம் இருக்குது பாருங்கள், அதுவும் சேர்த்து பாடும், அது ஒன்று பாடும், இதுவும் சேர்த்து பாடும். அது மாதிரி உங்கள் குடும்பம், வம்சம், பரம்பரை சார்ந்த குற்றங்களையும் நீங்கள் சுமந்ததாக வேண்டும். அதையும் சேர்த்து தான் நீங்கள் அனுபவிக்கணும். அதுதான் கர்ம பதிவு. அப்புறம் ரெண்டாவது, வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வெளிநாட்டு சகவாசம், வெளிநாட்டு தொழில், வருமானம், போய் வருதல், இதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. வேறு மொழி பேசக்கூடியவர்களுடைய தொடர்பு இருக்கும். மலையாளம், ஹிந்தி, கன்னடம், உருது, மகாராஷ்டிரா, குஜராத்தி, வேறு மொழி பேசக்கூடியவர்கள் வகைகளில் உண்டு. வேறு மதம், அந்நிய மதங்கள், அந்நிய மனிதர்கள், அந்நிய மொழி பாஷை, இவர்களோட உங்கள் வாழ்க்கையில் ஒரு தொடர்பு இல்லாமல் போகாது. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க ஒரு வேலையில் கரெக்டாக இருப்பாங்க. இருந்தால் அகலக்கால் வைப்பாங்க. இவங்களுக்கு ராகு திசை எப்பொழுதுமே நிறைய பணம் சம்பாதிக்கணும், ஒரு 2 கார் வாங்கணும், 3 கார் வாங்கணும், இது எல்லாமே இந்த ஆசையை தூண்டும். எலாபரேஷன், பிரம்மாண்டத்தை சிந்திக்கும். அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குறுக்கு வழியில் சம்பாதிக்கக்கூடிய இந்த சீட்டாட்டம், கேம்லிங், அப்புறம் ஷேர் மார்க்கெட்டு, இது மாதிரி துறை, அப்புறம் என்னென்னமோ மணி, அதிலெல்லாம் தெரியாமல் இறங்கி மாட்டி கடனாளி ஆவாங்க. ஜெயிக்கிறவங்களும் உண்டு. அதே போல் இவங்க சதய நட்சத்திரக்காரர்கள் தொழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேருக்கு கனரக வாகனங்கள் சார்ந்த தொழில், அதற்கப்புறம் இந்த எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரீஷியன், அதுக்கப்புறம் இவங்க டாக்டர்ஸ், அவங்கெல்லாம் சில பேர்கள்லாம் இந்த மாதிரி துறைகளில் இருப்பாங்க. அதே போல் புனர்பூசம், விஷாகம், சதயம், இந்த 3 நட்சத்திரமும் குடும்பத்தில் உள்ளவங்களுடைய தொடர்பு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதே போல் ஒரு விஷயம் நல்லா வச்சுக்கோங்க, சதய நட்சத்திரம் ராகுவோட கர்ம பதிவு, அரசாங்கத்தினுடைய தொடர்பு இருக்கும். அரசாங்கத்தினுடைய தொடர்பு 100% ஏதோ ஒரு வகையில் இருக்கும். அரசு, அரசியல், அரசாங்க அதிகாரிகள், அமைச்சர்கள், ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கும். திடீர்னு ஒரு மரணங்கள் நடக்கும்.